வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். மேச ராசியில் இருக்கின்ற குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகிறார். இந்த நவ கிரகங்கள்லேயே ஒரு முழுமையான சுபகிரகம் அப்படின்னு சொல்லணும்னா இந்த குரு பகவான் தான். குரு தான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு அதிக நன்மைகளை செய்வார். அப்படி இருக்கின்ற இந்த குரு பகவான் மேச ராசியில் இருக்கும் பொழுது இந்த மேச ராசிகளுக்கு பல வகைகளிலும் இடையூறுகள் இருந்தது. எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை. அவங்க வாழ்க்கையில் இந்த ஒரு வருட காலம் ஒரு முழுமையான வெற்றியை அடைய முடியல. திருமணம் தள்ளி போனது. அதே மாதிரி வேலை வாய்ப்பு கொஞ்சம் அவர்களுக்கு சிரமமாக இருந்தது. வாழ்க்கையே ஒரு சிரமமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குரு ஜென்மத்தில் இருந்ததுனால இந்த மேச ராசிக்காரங்களை கொஞ்சம் படாத பாடப்படுத்தி தான் வச்சார். அப்படி இருக்கின்ற இந்த குரு பகவான் இப்பொழுது இந்த மேச ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு போறார். இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, வித்தை, குடும்பம். அப்ப இந்த இரண்டாம் இடத்திற்கு காரகம் வகிக்கின்ற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் தான். அப்ப தனக்காரகனே தனஸ்தானத்திற்கு செல்வதால் வாக்கு, வித்தை, தனம் இதெல்லாம் பலப்படும். பொதுவாக பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வழிகளிலும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம், வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்குகின்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு திருமணம், அதாவது இந்த மேசராசிக்காரங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும்.
அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட நாள் நோயில் இருந்தவர்கள் அதற்கு உரிய மருத்துவர் கிடைத்து அந்த நோய் நீங்க பெறுவார்கள். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த வழக்குகள் அவங்களுக்கு சாதகமாக இப்பொழுது நடைபெற்று வழக்கில் வெற்றி கிடைக்கும். தொழில், அதாவது புதிய தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு பணம் பல வழிகளிலும் அவர்களுக்கு கிடைக்கும். பொருளாதார மேம்பாடு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மேற்கல்விக்கு போகக்கூடியவர்கள் அந்த மேல் படிப்பு, அதாவது தான் விரும்பிய அந்த மேல் படிப்பு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்கின்ற வாய்ப்பு இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் இருக்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கின்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு இந்த குரு பகவானால் நன்மை ஏற்படணும் அப்படின்னா சிவாலயங்களுக்கு சென்று அந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு சிவனை வழிபாடு பண்ணிட்டு, அதே மாதிரி நவகிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும். அதே மாதிரி தனவரவு நல்லதாக இருக்கும். நெடுநாள் திருமணம் தடைப்பட்டு வந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.